நம்ம விஜய்னாவையும் சரி டிவிகேவையும் சரி எதற்கு தான் இந்த ஸ்டாண்டப் காமெடியன்கள்லாம் இந்த பொல பொழக்கிறாங்கன்னு தெரில. ஏற்கனவே ஸ்டாண்டப் காமெடியன் ஃபயாஸ் ஹுசைன் வந்து டிவிகேவை போட்டு பொளந்து தள்ளிட்டுருக்காரு. இப்போ இந்த ஸ்டாண்டப் காமெடியனும் களத்தில் இறங்கியிருக்காரு. இவர் வந்து யூஎஸில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்கும்போது அங்குள்ள தமிழ் ஆடியன்ஸ் சில பேர் வந்து டிவிகே டிவிகே அப்படின்னு கத்திருக்காங்க. அதன் பிறகு இவர் செய்த சம்பவத்தை இப்போ நீங்களே பாருங்கள்.
டிவிகே என்ன? யார் அது டிவிகே கத்துனது யாரு? அடுத்த தடவை ஊருக்கு போனா ஏர்போர்ட்ல உள்ள போய் குண்டியை தடாம உள்ள விடுவாங்களானே உங்களுக்கு தெரியாது. இப்ப உங்களுக்கு என்னத்துக்கு இப்ப டிவிகே 2026 தான். நீங்க வந்துருங்க, நீங்க இங்க இருக்காதீங்க, நீங்க அங்க வாங்க, வந்து நாலு மாநாட்டுக்கு போங்க, அப்பதான் தெரியும் உங்களுக்கு. சும்மா.